நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டா அதிமுக, மாட்டிக்காம ஊழல் பண்ணா திமுக. இப்ப அவங்களும் மாட்டிக்கிறாங்க. ஊழல் பண்றதெல்லாம் ஒரு குற்றம் ஐயா அப்படின்னு சொன்னா காங்கிரஸ். அதே ஊழல் பண்ணவனை ஊழல் வழக்குள்ள சிக்கி சீரழியா, கவலை வேண்டாம். பாலியல் வழக்குல சிக்கி பரிதவிக்கிறியா, கவலை வேண்டாம். நேரா என்ன பண்ணிரு, பிஜேபிக்கு வந்து லைஃபை என்ஜாய் பண்ணுங்க. இப்படி ஆளு இவங்கள பூராத்தையும் என்ன ஊழல் பண்ணியிருந்தாலும் வங்கியில கடன் வாங்கிட்டியா, கவலை வேண்டாம், பிஜேபிக்கு வந்து உங்களை எல்லாத்தையும் காப்பாத்திடுறோம் அப்படின்னு சொன்னா பிஜேபி. அப்படியே நீங்க காப்பாத்தி இந்த ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்து எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னா உடனே எல்லாத்தையும் பாதுகாப்பா வெளிநாட்டுக்கு கூட கடத்தி கொண்டு உங்களை வாழ வச்சிடுறோம் அப்படின்னு சொன்னாதான் இந்த பிஜேபி. ஆனா இன்னைக்கு இந்த பிஜேபி ஒரு வேஷம் போட்டு வர்றான் உள்ள. மோடி வார வாரம் வந்துகிட்டு இருக்காரு ஐயா சென்னைக்கு, இங்க தமிழ்நாட்டுக்கு. தண்ணியில மிதக்கும் போதும் வரல, தண்ணியே இல்லடா வாங்கி கொடுறானாலும் வரல. ஆனா இப்ப வார வாரம் வந்துகிட்டு இருக்காரு. காரணம் என்ன? தேர்தலில் மக்களை எப்படி, தமிழ்நாட்டு மக்களை எப்படி ஏமாத்தணும்னு வந்துட்டு இருக்காரு. வந்ததையும் உடனே ரொம்ப தமிழ் மேல ரொம்ப பற்று. திருக்குறளை ஒன்று சொல்லுவார், அழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாம் கோல் துண்டு பின் செல்வர். என்னடா திருக்குறள்? அழுதுண்டு வாழ்வாரேன்னு, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வாருங்கிற குறளை இப்படி யாராவது கேட்டா இன்னைக்கு திருவள்ளுவர் இருந்தாருன்னா அந்த குத்தூசி மூக்குல விட்டு மூளையை குடஞ்சிருப்பாருனாரா. எதுக்கு இந்த வேஷம் போடுற? உன்னால 10 வருஷமா ஆட்சியில இருந்து ஒன்னையும் புடுங்கல, தமிழ்நாட்டுக்கு எதையாவது உன்னை செஞ்சா நீ சொல்லு. எதையுமே செய்யாம இப்ப வந்து இவன் திமுக குறை சொல்றான்னா, அவன் திமுக காரன் இங்க இவங்க மேல குறை சொல்றான்னா, ரெண்டு பேரும் என்னடா குடுமி குடி சண்டை போடுற மாதிரி எங்களை நடிச்சு ஏமாத்துறதுக்குன்னு எத்தனை காலம் தாண்டா நாங்க ஏமாறுறது? இந்த மண்ணையும் மக்களையும் உண்மையை நேர்மையா நேசிச்சு ஒரு நல்ல அரசியலை உருவாக்கணும்னு எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் ஒருத்தரை தவிர உண்மை நேர்மை இங்க உழைக்கக்கூடிய எவனாவது இருக்கானாடா? எல்லாத்தையும் பூரா அந்தந்த நேரத்துக்கு பசுப்பு வார்த்தைகளை பேசுறது, இலவசங்களை அறிவிக்கிறது, ஏமாத்துறது, அந்த முறையை மாத்தணும். இந்த 4 பேரையும் நீங்க ஆதரிச்சு ஓட்டு போட்டீங்கன்னா, அது திமுக ஓட்டு போடுறதுன்னா போடுங்கப்பா, உங்க புள்ள குட்டியெல்லாம் இப்படி போதை மருந்து தான் வித்துக்கிட்டு அலையணும், வேலை வாய்ப்புலாம் ஒன்றும் கிடைக்காது.
இல்ல இவங்க பிஜேபி போறீங்களா தாராளம் போடு, மோடி வந்து உங்களை எல்லாத்தையும் குழி தோண்டி மூடிடுவேன் அப்படின்னா மோடி மூடணும்னா நீங்க மூடிக்கிங்க, எனக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட சேர்ந்து நானும் புத குழியில வந்து மூடணும். அதனால இதுவரைக்கும் இந்த நாட்டுக்கு யார் எந்த நல்லதும் செஞ்சது கிடையாது. அதனாலதான் நாங்கள் ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும்னு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அருமையான வேட்பாளர் பாருங்க, மருத்துவர், கிட்டத்தட்ட 40 வேட்பாளர்ல 13 பேருக்கு மேல பூரா மருத்துவர். இவங்க எல்லாம் பாருங்க, 40 வேட்பாளர் அறிவிப்பாங்க, பூரா ஊழல் குற்றம், பாலியல் குற்றம், விதிமுறையா காசு எல்லாத்தையும் பூரா சட்டவிரோதமா சம்பாதிச்சது, சொத்து குவிப்பு வழக்கு, எல்லாம் எல்லா வழக்கும் இருக்கு அவங்க மேல. அவங்க வந்து எப்படி நம்மளுக்கு நல்லது செய்வாங்க? அதனால பொள்ளாச்சி பாராளுமன்ற தேர்தலில் அன்பு சகோதரர் மருத்துவர் நான் சுரேஷ்குமார் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.